Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒன் டே ரொட்டீன் தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டு இருந்த ஒரு ரெண்டு வேலையை நான் வந்துட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். என்னங்க பெரிய வேலை அப்படின்லாம் கேட்காதீங்க. ஒரு சிம்பிளான வேலை தான். நாளைக்கு செய்யலாம் நாளைக்கு செய்யலாம்னு தள்ளி போட்டுகிட்டே இருந்தேன். ஸோ அந்த ரெண்டு வேலையுமே இன்றைக்கி முடிச்சிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட ரொட்டீனையும் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வேலை ரெண்டு வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை உப்பு செய்ய சொல்லி ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தாங்கங்க. ஸோ அதுதான் வந்துட்டு முருங்கைக்கீரையெல்லாம் வந்து பறித்து காய வச்சுட்டேன். நம்ம முருங்கைக்கீரை வெட்டணும், முருங்கை மரம் வெட்டணும் இல்லையா, அந்த டைமில் நம்ம முருங்கைக்கீரை உருவி நம்ம காய வச்சாச்சு. அந்த முருங்கைக்கீரையை அப்படியே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணிட்டு, அதுக்கப்புறமா கல்லுப்பு வறுத்து அதை கொஞ்ச நேரம் ஹீட் போகிற வரைக்கும் ஆற விட்டுட்டு அதை அந்த முருங்கைக்கீரை பொடியிலேயே அப்படியே கல்லுப்பை சேர்த்து அப்படியே அரைச்சிட வேண்டியதாங்க. இந்த சிம்பிளான வேலைக்கு தான் இவ்வளோ நாள் எனக்கு எடுத்துக்கிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு ரொட்டீன் ஒர்க் ஜாஸ்தியாக இருக்கு இல்லையா? ஸோ அந்தந்த வேலையில் கவனிச்சிக்கிட்டு இதை கொஞ்சம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் அலுப்பு தட்டி தான் போட்டு வச்சிருந்தேன். ஸோ ஒரு வழியாக இன்றைக்கி முருங்கைக்கீரை உப்பு செஞ்சாச்சு. கடையில் நைஸ் உப்பு வாங்கி சாப்பிட்ற பழக்கமே இல்லைங்க, சுத்தமாகவே மறந்து போயிட்டுன்னு தான் சொல்லணும். வாங்கிட்டு வந்தே கொடுக்க மாட்டார். பனிஷ்மெண்ட் மாதிரி நான் மிக்சியில் வந்துட்டு அரைச்சிட்டே இருந்தேன். அது கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி அப்படி பொல பொலப்பாக இருக்காது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் உள்ள ஈரத்தன்மை. ஸோ அதனால் வறுத்துட்டு அரைச்சோம் அப்படின்னா நல்ல சூப்பரான ஒரு பொல பொலப்பான உப்பு நமக்கு கிடச்சிருச்சு. அடுத்து ரெண்டாவதாக ஒரு சோம்பேறித்தனமான வேலையை நான் ரொம்ப நாளாக தள்ளி போட்டிருந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 15-20 நாளாக நான் வந்துட்டு பாலாடை எடுத்து சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ அது ஜெயந்தி அம்மா 1/2 லிட்டர் நெய் கேட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் நான் வந்து பாலாடை கலெக்ட் பண்ணியிருந்தேன். இதுக்கு முன்னாடி செஞ்ச ஒரு 1/2 லிட்டர் நெய்யே நமக்கு இன்னுமே போயிட்டு இருக்கு வீட்டுக்கு. சரி, இந்த 1/2 லிட்டர் அவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி எப்போ செய்யலாம் எப்போ செய்யலாம்னு சொல்லி தள்ளி போட்டுட்டு இருந்தேன். அதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே காலையில் செஞ்சோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு இந்த அளவுக்கு வந்து வெண்ணெய் வந்து திரண்டு வரும். கொஞ்சம் வெயில் வந்துருச்சு அப்படின்னா கூட சுத்தமாக எடுக்க முடியாது. என்ன தான் ஐஸ் கியூப்லாம் போட்டாலுமே அவ்வளோக்கா நமக்கு வந்து வெண்ணெய் திரண்டு வராது. அதனாலேயே 5 மணி டு 6 மணிக்கு செய்யணும் அப்படிங்கிறதுனாலேயே வந்து எனக்கு நாள் தள்ளி போயிட்டே இருந்துச்சு. ஒரு வழியாக இன்றைக்கி வந்து நான் வெண்ணெயெல்லாம் வந்து எடுத்துட்டேன். மிக்சியில் போட்டுட்டு அந்த பாலாடையை வந்து அப்படியே மிக்சியில் போட்டு கொஞ்சமாக ஐஸ் வாட்டரு இல்லை ஐஸ் க்யூபோ போட்டு நல்லா வந்து அடிச்சுக்கணும். அடிச்சிட்டோம்னா வெண்ணெய் சூப்பராக திரண்டு வந்துடும். எடுத்து நான் வெண்ணெய் அப்படியே வெளியிலே வச்சுட்டேன். உடனே வந்து இன்றைக்கி கையோடு வந்து வெண்ணெய் உருக்கிடணும், நெய் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வச்சுருந்தோன்னா அப்படி தள்ளி போயிட்டே இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ அதை அப்படியே வந்துட்டு எண்ணெய் வாணலிலே போட்டிருந்ததுமே அந்த வெயிலுக்கு கொஞ்சம் வெண்ணெயெல்லாம் வந்து கொஞ்சம் உருக ஆரம்பிச்சிருச்சு. என்னம்மா நீ உருக்குறியா இல்லை நானே உருகிறவா அப்படின்ற மாதிரி. சரி இருமா நானே உருக்கிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அடுப்பில் வச்சுட்டேன். அது சட்டுன்னு வந்து ரெடி ஆகிடும். கொஞ்சம் லோ ஃப்ளேமில் தான் நம்ம வச்சு செய்கிற மாதிரியா இருக்கும். எடுத்த வெண்ணெயை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டோம் தான் வந்துட்டு நெய் நல்லா வாசனையாக இருக்கும். சாம்பிளுக்கு கொஞ்சம் முருங்கைக்கீரையை போட்டு பார்த்தோம் அப்படின்னா படபடன்னு சத்தம் வரணும். சத்தம் வந்துச்சுன்னா நம்ம எல்லா முருங்கைக்கீரையும் போட்டுட்டு அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதில் ஒரே ஒரு ட்ரிக் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மணல் மணலாக நெய் வந்து கடையில் கிடைக்குது இல்லையா, அது எப்படி அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு ஸ்பூன் நல்லா வந்து பீட் பண்ண மோர், தயிர் ஊற்றக்கூடாது, நல்லா ஒரு ஸ்பூன் மோர் ஊற்றிட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஒரு மணல் மணலான நெய் நமக்கு கிடச்சிரும். ஸோ அப்படியே ஒரு 5 நிமிஷமோ இல்லை 10 நிமிஷமோ நெய்யை ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் வடிகட்டி வச்சுருங்க. வடிகட்டி வச்சு ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா சூப்பராக கடையில் வாங்குறதை விட நல்ல வாசனையோட கம கமன்னு மணல் மணலாக நமக்கு நெய் கிடச்சிரும். ஸோ இதில் வந்து நான் அதிகமாக வந்து இந்த நெய் ப்ரிப்பேர் பண்ணுறதுல நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பால் ஆடை கலெக்ட் பண்ணுறது எனக்கு ரொம்பவே வந்து நிறைய ஆடை கலெக்ட் பண்ணணும். கொஞ்சம் பாலாக இருந்தாலும் நிறைய ஆடை அதில் கலெக்ட் பண்ணணும். நிறைய வெண்ணெய் வந்து பாலோடையே போயிடும், கலெக்ட் பண்ண முடியாது ஆடையாக. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாலை வந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் தேவைப்படுதோ அதை மொத்தமாக காய்ச்சிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிடணுங்க. ஒரு half an hour to 1 hour ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா நிறைய ஆடை நமக்கு மேலே வந்து ஸ்டோர் ஆகி நிற்கும். அப்படியே நம்ம அந்த ஆடையை கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த பாலை வந்து வீட்டுக்கு தேவையானபடி பாலாவோ இல்லை தயிராவோ இல்லை வந்து டீ காஃபியாவோ யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மாதிரி கலெக்ட் பண்ணதில் தான் எனக்கு வந்து ஒரு 15 நாளுக்குள்ளேயே வந்து எனக்கு இவ்வளோ வெண்ணெய் கிடச்சிருக்கு. இந்த நெய் காய்ச்சும் போது என் பசங்களுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயம் இந்த ரைஸு. அந்த வெண்ணெயை வடிச்சிட்டு அடியில் இருக்கும் இல்லைங்களா, அதில் பார்த்திங்க அப்படின்னா சாதம், கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் ஜீரகப்பொடி போட்டு கலந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. ஸோ நான் அப்படியே அதை செஞ்சு வச்சுட்டேன். ஈவினிங் டைமில் ஸ்கூல் விட்டு வந்தோடனே பசங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஈவினிங் ரொட்டீன் தான் நீங்கள் வந்து இங்கே பார்க்க போகிறீங்க. இது வந்து சார் வந்து மாட்டு பண்ணை வச்சுருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்துட்டு நம்ம மாடுகளை பார்க்கறதுக்காக வச்சு 1-2 மாடுகள் இருக்குது, இதை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது பெருமையாக தான் இருந்துச்சு. இதனால் மாமாவோட ஃப்ரெண்டு அவங்க. ஸோ அதனால் அப்படியே வேறு விஷயமா பார்க்க வந்ததுனால நம்ம மாடுகளையும் பார்த்துட்டு இருந்தாங்க. வர வழியிலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 1/2 லிட்டர் நெய், அப்புறம் மாட்டுக்கு தேவையான பசுந்தீவனம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பசுந்தீவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோளம் வந்து ஊனிட்டு அந்த கருது வந்ததுக்கு அப்புறமா அதை அப்படியே ஃபுல்லாக வந்து அரைச்சிடுறாங்க. அரைச்சிட்டு மாட்டுக்கு கொடுக்குறாங்க. அப்படிங்கும்போது மாட்டுக்கு ரொம்பவே சத்து. அதை கொஞ்சமாக சாம்பிளுக்காக நம்ம மாடுங்க சாப்பிடுதா அப்படிங்கிறதுனால வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நம்ம மாடுங்க தான் மரத்தை வெட்டி போட்டாலே முழுசாக சாப்பிட்ருமே. ஸோ இதுதான் தூளாக கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதையா சாப்பிடாது, எல்லாமே சூப்பராக சாப்பிட்டுச்சு. அப்புறம் மாடுகள் எப்படி பார்த்துக்கணும், கண்ணுக்குட்டிகள் எப்படி பார்த்துக்கணும், எப்படி வந்து நெய் எடுக்கணும். அவங்க வந்து மெயினாக வந்து நெய் தான் தயாரித்து கொடுத்துட்ருக்காங்க. சார் வந்து பெரிய லெவலில் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டுக்கு தான் வந்து நெய் கொடுத்துட்ருக்காங்க. 1 லிட்டர் நெய் 2000 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் அவங்களோட நெய் bottle, Yadubala dairy and organic pure A2 கீங்க அவங்களோடது. அவங்க வந்து ஃபுல்லாகவே வந்து நாட்டு மாடுங்க தான் வச்சுருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட கலப்படமான ஒரே ஒரு நாட்டு மாடு இருக்குது, பாக்கி ரெண்டுமே வந்து ஹைப்ரிட் வெரைட்டி. ஸோ எல்லாத்தையுமே சேர்த்து தான் நம்ம வந்து நெய் எடுத்துகிட்டு இருக்கோம். பாருங்கள், பக்கத்தில் சில்வர் கப்பில் இருக்கிறது நான் காய்ச்சின நெய், பாட்டில் ஃபுல்லாக இருக்கிறது அவங்க சார் கொண்டு வந்த நெய். ஸோ இது வந்து ஜெயந்தி அம்மா என்கிட்ட 1/2 லிட்டர் நெய் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. 400 ml போல் நான் காய்ச்சின நெய் வந்தது. சார் கொண்டு வந்ததில் ஒரு 100 ml போல் அவங்களுக்கு கொடுத்து ஒரு ஹாஃப் லிட்டராக வந்து அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். நம்மளும் வந்து Business women ஆகிட்டோம். ஸோ ஆர்டர் 1/2 லிட்டர் நெய் ஆர்டர் எடுத்தபடியே வந்து 1/2 லிட்டர் நெய் வந்து டெலிவரி கொடுத்தாச்சு. மதியம் பார்த்தீங்க அப்படின்னா சமையலுக்கு தான் இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. காயத்ரி தான் பரங்கிக்காய் ஒன்று கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ காய்கறி இங்கிருந்து போவோம், திரும்ப அங்கிருந்து அவங்க வீட்டில் இருக்க காய்கறிகள் நம்ம வீட்டுக்கு வரும். அது ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ காய்கறி ரொட்டீனாக நமக்கு கிடச்சிரும். நம்ம வயலில் இருக்கிறதே ஒரே காயே சாப்பிட்டுட்டு இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா?
இந்த சிமெண்ட்டில் விறகடுப்பு இப்போ நான் வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மண் அடுப்பை இடிச்சிட்டு அதை கொஞ்சம் வைக்கணும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நான் காரக்குழம்பு தான் வைக்க போகிறேன். அக்கா வந்து எனக்கு ரெண்டு அக்காவுமே வந்து கருவடகம் நிறைய கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ இது மாதிரி காரக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு இதெல்லாமே சாம்பார் கூட நல்லா வந்து கருவடகம் போட்டு தாளிச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக விளக்கெண்ணெய், அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், 3 எண்ணெயும் நான் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் காரக்குழம்பு வந்து காரம் கம்மியாக இருக்கும் அப்படின்றதுனால நல்லெண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் முழுசாக போட்டிருக்கேன். சுண்டைக்காய் வந்து வயல்லேருந்து கொஞ்சம் பறிச்சுட்டு வந்தேன். வெண்டைக்காயும் நம்ம வயலில் பறிச்சது தான். ஸோ இன்றைக்கி காய்கறிகள் வந்து கத்திரிக்காய் மட்டும் கடையில் வாங்கினது, பாக்கி எல்லா காய்கறியுமே நம்ம வீட்டிலேருந்து போட்டது தான். ஸோ இதெல்லாம் போட்டு காரக்குழம்பு வச்சோம் அப்படின்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு கப்பு தேங்காயும் வந்துட்டு நான் தட்டி போடுவேன். பார்த்தீங்க இதுனா இது கூட புளியை கரைச்சி ஊற்றிட்டு மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக மல்லிப்பொடி போட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும்.
தேங்காய், சோம்பு, பூண்டு மூணையும் வந்து பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம்.
கொதிக்க விட்டதுக்கப்புறமா தேங்காயை இது மாதிரி நல்லா கீத்து கீத்தா கீனிட்டு 1-2 தட்டு தட்டிட்டு இது மாதிரி குழம்புல சேர்த்தோம் அப்படின்னா நல்லா வந்து உப்பு காரம் எல்லாமே அந்த தேங்காயில் சார்ந்து சூப்பராக இருக்கும். ஸோ இதுக்கு வந்து சைடிஷே செய்ய தேவையில்லை தான். இருந்தாலும் பரங்கிக்காய் வீட்டில் இருந்துச்சு அப்படின்றதுனால நான் சைடிஷ் வந்து பரங்கிக்காய் செஞ்சேன். சூப்பராக வந்து மதிய சாப்பாடு சாப்பிட்டாச்சு. இப்போ ஈவினிங் ரொட்டீன் தான் போயிட்டுருக்கு. ஸோ ஈவினிங் வந்து பால் கறந்து டிப்போ கொடுத்து விடணும் இல்லையா, அதனால் வந்து ஒரு 5:30 போல் பால் கறக்க வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து பார்வதியோட புள்ள தான் வந்து சின்ன கண்ணுக்குட்டி, அதனால் அவளை ஃபஸ்ட்டு கறந்துருவேன். ஏன்னா மற்ற மாடுங்க கறக்கும்போது இந்த கண்ணுக்குட்டி பார்த்துட்டே இருப்பேன், நம்மளை எப்படா கறப்பாங்க அப்படின்ட்டு. அதனால் வந்துட்டு ஃபஸ்ட்டு எது சின்ன கண்ணுக்குட்டியோ அந்த மாட்டை வந்து நான் முதல்ல கறந்துருவேன். அது மாதிரி இன்றைக்கி வந்து பார்வதியை கறந்தாச்சு. இப்போ தாத்தா வந்ததுனால எனக்கு கொஞ்சம் மாடுகளை கவனிக்கிற வேலை குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நல்லாவே சூப்பராக கவனிச்சுக்கிறாங்க மாடுகளை. ஸோ தாத்தா வந்து கவனிச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத விட நல்லா பாசமாக பார்த்துக்கிறாங்க கண்ணுக்குட்டிகளையுமே. இந்த 2 கண்ணுக்குட்டிகள் பக்கத்துலேயே தான் உட்காந்துட்டு இருக்காரு. ஸோ வேலை இருந்தால் பார்ப்பாரு, வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா அந்த கண்ணுக்குட்டிகள் கூட உட்காந்துருக்கிறது, பேசுறது, அதுங்களுக்கு சொரிஞ்சு விடுறது, இது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காரு. நான் கவனிச்சிட்டு இருக்கேன். ஸோ வந்து ரொம்ப பாசமாக பார்த்துக்கிறாரு. மாடுகளுக்கு வந்து ஒரு சரியான ஆள் தான் கிடச்சிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ பெருசாக அவங்களால நடந்து ஆடி ஓடி வேலை செய்ய முடியல அப்படின்னாலும் இருக்கிற இடத்துல நிற்கிற இடத்துல கொஞ்சமாக அவங்களால வேலை செய்ய முடிஞ்சாலும் நல்லா செய்கிறாங்க வேலை. ஸோ ரொம்பவே எனக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது தாத்தா இருக்கிறது. இப்போ வந்து நான் சிந்து தான் கறந்துட்டுருக்கேன். சிந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணுக்குட்டி கொஞ்சம் வளர்ந்துட்டா, நல்லாவே வந்து புல்லெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அந்த பார்வதியோட பிள்ளைக்குமே வந்துட்டு அப்பப்போ புல் கொடுத்துட்டே இருக்கார் தாத்தா, கையில் எடுத்து எடுத்து நல்லா வந்து பழக்கி விட்டுட்டாரு. தண்ணி குடிக்குது, புல் சாப்பிடுது. ஸோ இதெல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து பாலுக்கு வந்து பால் விடுறதை குறைச்சிக்கலாம். எப்போவும் ஒரு 1/2 லிட்டர் அளவுக்கு நம்ம பால் கண்ணுக்குட்டிகளுக்காக விட்டுருவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த ஒன் டே ரொட்டீன் எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.